ஹாய் வியூஸ், வாங்க நம்ம கூண்டுல இன்னைக்கு போகலாம். பாருங்கள், நம்ம கூண்டில் எப்படி இருக்கு பாருங்க. பாருங்க நம்ம கூண்டு, கூண்டில் இருக்க பொட்டைங்க. இந்த லோ பொட்டை பார்த்தீங்களா? தாய்லாந்தி பொட்டை, தாய்லாந்து நாட்டிலேருந்து வந்த பொட்டை இது. பாருங்க நம்ம கூண்டு. இந்த விட பார்த்தீங்களா? கச்சாரங்க வடைங்க, கதர் வடை, கீரி கீரி பாருங்கள். ஷாமுவான், நம்ம ஊரில் நிறைய பேர் ஷாமுவான் ஷாமுவான் சொல்கிறாங்க இல்லையா, அதான் ஷாமுவானுடைய விடை இது. ஷாமுவான் விடை பாருங்க. கலர் பார்த்தீங்களா? கச்சாரங்கு, கச்சாரங்கு, பாகிஸ்தானி கச்சாரங்கு எப்படி இருக்கு பாருங்க, அழகாக இருக்கா? தாய்லாந்தி நாட்டு சேவல், தாய்லாந்து சேவல் எப்படி இருக்கு பாருங்க. பாருங்க எப்படி இருக்கு பார்த்தீங்களா? இதை நம்ம பார்த்தோம்னா வேறு மாதிரி இருக்கும். ஏன்னா பட்டா இதெல்லாம். இந்த கூண்டில் பாருங்கள், ஜாவா துருக்கி சேவலுக்கும் பாகிஸ்தான் பொட்டைக்கும் மிக்ஸ் ஆகி போட்ட எடுத்த பட்டா இது. பொட்டை பார்த்தீங்களா, ரொம்ப நல்ல பொட்டை, நல்லா இருக்கு பாருங்க. எப்படி இருக்கு பாருங்க. பாருங்க பொட்டை எல்லாம் அருமையாக அட்டகாசமாக இருக்குது பார்த்தீங்களா? எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. எல்லாம் பாசக்கார பிள்ளைங்களா இருக்கிறாங்க பார்த்தீங்களா? எல்லாம் பாருங்க. இவங்கெல்லாம் நம்ம ஊர் கோழிங்களுக்கும் வெளியில் இருக்க நாட்டில் இருக்க கோழிங்களுக்கும் பார்க்குறதுக்கு நிறைய வித்தியாசம் இருக்கும். ஆனால் இவங்கெல்லாம் வந்து சண்டையில் வேறு மாதிரி இருப்பாங்க.